அனைவருக்கும் வணக்கம். இனிமை கூட்டும் இன்ப மொழி, இளமை காக்கும் அருமை மொழி, துன்பம் போக்கும் துடிப்பு மொழி, நன்மை விளைவிக்கும் நற்செம்மொழி, இம்மொழிதான் நம் தமிழ்மொழி. இப்படிப்பட்ட மொழியைப் பற்றி தமிழ் இனிது, தமிழ் புதிது, தமிழ் எளியது என்ற தலைப்பில் எமது ஆறாம் வகுப்பு மாணவர்கள் பேச முன்வந்துள்ளனர்.
வணக்கம். நான் எட்வர்ட் நடுநிலை பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகும் தலைப்பு தமிழ் இனிது. தமிழ் பேசும் போதிலே மனம் வீசும் வாயிலே, தமிழ் கேட்கும் போதிலே இசை ஒலிக்கும் காதிலே, தமிழ் எழுதும் போதிலே கரம் முழுதும் சிலிர்ப்பிலே, தமிழ் காணும் போதிலே தமிழ் காணும் போதிலே முத்தும் நானும் வடிவிலே, தமிழ் நினைக்கும் போதிலே தேன் நிலைக்கும் மனதிலே. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எட்வர்ட் மெமோரியல் மிடில் ஸ்கூலில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் தர்ஷே பூர்வார். நான் எடுத்துள்ள தலைப்பு தமிழ் இனிது. அவையோர் அனைவருக்கும் எனது இனிதான வணக்கம். தமிழ் உயிர் தந்த செம்மொழியாகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி என்பது தமிழின் தொன்மையை புலப்படுத்தும். தமிழ் என்ற சொல்லில் வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று இனங்கள் உள்ளது. தமிழ் மட்டும்தான் உயிரிலுள்ள வழக்கில் உள்ள மொழியாக உள்ளது என தமிழ் இலக்கிய வரலாறு குறிப்பிடுகிறது. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே என தமிழை பாரதியார் வாழ்த்தி பாடியுள்ளார். எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆதிஃபா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். எட்வர்ட் மெமோரியல் மிடில் ஸ்கூலில் படிக்கின்றேன். எனக்கு கொடுத்திருக்கும் தலைப்பு தமிழ் இனிது. அகிலமெல்லாம் அரசாளும் ஆதி மொழிகளுக்கு அன்னையாய் திகழ்வது எம் மொழி, செம்மொழி, செந்தமிழ் மொழி. காற்றின் கீதத்தையும் கவிதையின் சொரூபத்தையும் தன்னகத்தை கொண்டே தரணியின் பெருமை சொல்லாகும் ஒரு வீர மொழியான என் தமிழ் மொழி என்றும் இனிது. வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க என்று பாரதியார் வாழ்த்தியுள்ளார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் ஸ்ரீ ஹரிசரண். நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பேச போகும் தலைப்பு தமிழ் இனிது. தடுக்கி விழும்போது மட்டும் ஆ ஆ, சிரிக்கும் போது மட்டும் ஈ ஈ, சூடு பட்டுவிட்டால் மட்டும் ஊ ஊ, அதட்டும் போது மட்டும் ஏ ஏ, ஐயத்தின் போது மட்டும் ஐ, ஐயத்தின் போது மட்டும் ஐ, வியப்பின் போது மட்டும் ஓ ஓ, அக்கறையின் போது மட்டும் ஔ, வெட்கத்தின் போது மட்டும் அக் என்ற தமிழ் பேசி வேற்றுமொழி பேசுபவரிடம் தமிழை போய் சொல்லுங்கள். தமிழ் பேசுவது நம் அவமானம் அல்ல, நம் அடையாளம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எட்வர்ட் நினைவு நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இனிது என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். தமிழ் என்ற இனிமை என்ற பொருள் கொண்ட இவ் இனிமையான மொழி.
247 எழுத்துக்களை கொண்டு இன்றும் எழுத்தளவிலும் பேச்சளவிலும் சீரும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. தொன்மை, முன்மை, எளிமை, ஒண்மை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை,
நம்ம தமிழ்
இனிமை, தனிமை, பெருமை, திருமை, இயன்மை, வியன்மை என பல வகை சிறப்புகளை நமது அன்னை தமிழ் கொண்டுள்ளது என்கிறான் ஞா. தேவநாய பாவாணர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நாஜிரா பீவி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். எட்வர்ட் நினைவு நடுநிலைப் பள்ளி. இனி நான் தமிழ் பற்றி உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். இனிது இனிது தமிழ், இனிது இனிது இனிது, குழலும் இனிது, குழலும் இனிது, யாழும் இனிது, மழையும் இனிது, வெயிலும் இனிது, மழையும் இனிது, வெயிலும் இனிது.